இளையராஜா அவர்களுடைய இசையில் 2001ஆம் ஆண்டு ஒரு அருமையான திரைப்படம் வெளிவந்தது. இது கேரள திரைப்படத்தின் டப்பிங் என்று சொல்வார்கள். காசி திரைப்படம். காசி திரைப்படத்திற்கு நடிகர் விக்ரம் அவர்களுடைய நடிப்பிலே ஒரு பார்வையற்றவரை போல நடிப்பதில் ஒரு சிறப்பிடம் பெற்றிருந்தார். அதற்காக ஒரு 6 மாதங்கள் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு சென்று அவர்களை பார்வையிட்டு அவர்களோடு சென்று வருவதில் நிறைய விஷயங்களை அவர் தெரிந்து கொண்டார் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் அதிகம் சொன்ன வார்த்தை, சேது படமாக இருக்கட்டும் காசியாக இருக்கட்டும், நான் நடிப்பதற்கு என்னை தூண்டுகிற ஒரே விஷயம் இசைஞானி இளையராஜா அவருடைய இசை. அதை கேட்டு கேட்டு அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் கேட்டு கேட்டு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடிக்கிறதுக்கான அந்த இது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு திரைப்படத்தில் நிறைய ஒரு 6 பாடல்கள் நமக்கு தந்தார்கள். என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கல கல கலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போல சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன், சிறகுகளின்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமா எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு. இந்த பாடல் பாடகர் திரு Hariharan அவர்கள் பாடியது. இந்த திரைப்படத்தில் அனைத்து பாடல்களும் அவருடைய குரலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடலை அவர் பாடும் பொழுது நிறைய புதிய புதிய சங்கதிகள், இந்த கசல்ஸ் மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்டான சங்கதிகளை பயன்படுத்தி பாடியிருப்பார்கள். ஆனால் அப்பொழுது இளையராஜா அவர்கள் சொன்னது, இதில் பார்வையற்றவர் பாடுகிறார், அதையும் தாண்டி ஒரு தெருவோர இசைக்கலைஞர் பாடுகிற ஒரு சூழல் இருப்பதனால நீங்கள் Hariharan ஐ போல பாடாமல் கொஞ்சம் அவருடைய இடத்திற்கு சென்று நீங்கள் பாடுகிறது போல இருக்கணும், அவருடைய பாணியில பாடணும், அப்படி இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதற்கிடங்க Hariharan அவர்கள் மிகச் சிறப்பாக அனைத்து பாடல்களையும் நமக்கு தந்தார்கள்.
நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும் தாவா, இப்படி ஒரு பாட்டு. அதே மாதிரி maanu tholu undu மஞ்ச கடம்போ உண்டு, ஒரு பாட்டு. அது ரொம்ப வித்தியாசமான பாட்டா இருக்கும். அதே மாதிரி ரொக்கம் இருக்கிற மக்கள் மனசுல துக்கம் இல்லை, துக்கம் இல்லை, ரொக்கத்தை சேர்த்திட இன்னும் பலருக்கு வெக்கம் இல்லை, இப்படி ஒரு பாட்டு. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தும் அப்போ கேசட்டு எல்லோராலும் பயன்படுத்தப்பட்ட சூழல். அப்படி இருந்தபோது நிறைய ஒளிநாடாக்கள் விற்பனை செய்யப்பட்டது. இந்த திரைப்பட பாடல் அந்த அளவுக்கு எல்லோரிடமும் சென்று சேர்ந்தது என்பது ஒரு சாட்சி. இன்னும் ஒரு பாடல், இதுவும் Hariharan அவர்கள் ஒரு ஃபாஸ்ட் சாங்காக நமக்கு கொடுத்தது. ரொம்ப நல்ல பாட்டு இது, இளையராஜா அவருடைய இசையிலேயே. aathorathile ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூரி கட்டி ஆடி வரும் சொன்ன குயிலே, இப்படி ஒரு பாட்டு. இது மாதிரி மனதிற்கு நீங்காத பாடல்களை இந்த திரைப்படத்தில் தந்த பெருமை, இந்த திரைப்படத்தை வெற்றியடைய செய்த பெருமை இளையராஜா அவர்களை சேரும்.